ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபிஷ் பிரியாணி தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபிஷ் பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஃபிஷ்ஷை வந்து ஊற வைக்கணும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்து ஊத்திக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், லெமன் ஒரு லெமன், முழு லெமன் எடுத்து அதில் இருக்க சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இதோட புழிஞ்சு விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் தூளுப்பு, 4 பச்சை மிளகாயை இப்படி ரெண்டா கட் பண்ணி எடுத்திருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கிண்டி விடுங்க. அந்த உப்பு கொஞ்சம் கரையட்டும். பாருங்க, நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க ஃபிஷ்ஷை இந்த மாதிரி முழுசா இருக்கணும், அந்த மாதிரி ஃபிஷ்ஷா எடுத்துக்கோங்க பிரியாணிக்கு. இப்போ இதை எடுத்து இதை எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எதுக்கு நம்ம இந்த மாதிரி ஊற வைக்கிறோம்னா, நம்ம பிரியாணி செய்யறப்ப இந்த ஃபிஷ் எல்லாம் உடஞ்சி வராம இருக்கிறதுக்காக தான். இது நம்ம அப்படியே சேர்த்து வச்சிட்டோம்னா நல்லா இது ஊறிடும். இது நம்ம எப்ப எடுக்கணும்னா கடைசி ஸ்டேஜ்ல தான் இந்த மீனை இதுல இருந்து எடுக்கணும். எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்ப இதுல பாருங்க, அன்னாச்சி பூவு, கல்பாசி, பட்டை, கிராமு, லவங்கம், 2 பச்சை மிளகாய், 2 பிரிஞ்சி இலை, இதெல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சிருக்கோம், அதுவும் இந்த ஆயிலோட சேர்த்துக்கலாம். அடுத்தது 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம். வெங்காயத்தையும் போட்டு நல்லா இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ அதோட 2 தக்காளி கட் பண்ணியிருக்கோம், அது இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, தக்காளி வெங்காயம்லாம் வதங்குறப்பயே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கோம், அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பிரியாணி தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இன்னைக்கு நம்ம 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம், அதுக்கு 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு காரம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதோட அரிசியும் சேர்த்துக்கலாம். பாருங்க நல்லா கொதிக்குது. இப்பதான் நம்ம மீன் இதோட சேர்க்கணும். இன்னைக்கு நம்ம கெளுத்தி மீன் தான் எடுத்திருக்கோம், சேர்த்துக்கலாம். இது கண்டிப்பா உடஞ்சுலாம் வராதுங்க. இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து செஞ்சு பாருங்க. போட்டதுக்கு அப்புறம் லைட்டா இந்த மாதிரி ஒரு கிண்டு கிண்டி விட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு 3 விசில் வந்ததுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. நல்லா இதை கொஞ்சம் பார்த்து கிண்டுங்க. மீன் இருக்கும், மீன்லாம் கொஞ்சம் சென்டர்ல இருக்கும். அதனால நல்லா கொஞ்சம் பார்த்து கிண்டி விட்டு இந்த மாதிரி ஃபிஷ்ஷை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாதத்தை நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஃபிஷ் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.